எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் உங்கள் முஸ்தபா நூரானி, ஃபவுண்டர், அதாவது நம்ம தலைவரா இருக்கிற ராஹத் ஆதரவற்ற மாற்றுத்திறனாளியால இதா இருக்கிறேன். ஸோ இன்னைக்கு நான் என்ன இந்த வீடியோ பதிவு என்ன பத்தி பேச வந்திருக்கிறேன்னா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா முதலியார்பட்டி தென்காசி மாவட்டத்துல வந்து நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக, அதுவும் பெண்களுக்காக ஸ்பெஷலா வந்து நம்ம வந்து இங்க மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு இல்லம் வந்து நம்ம தொடங்கி இருக்கிறோம், ஆதரவற்ற இல்லம். இங்க பாத்தீங்கன்னா என்ன மாதிரி நம்ம வச்சிருக்கோம் பாத்தீங்கன்னா, அ- அதாவது அம்- அறுபது வயசுக்கு கீழே, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு கீழே உள்ள பெண்களுக்காக மெயினா ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இங்க இருக்காங்க நம்ம பெண், இந்த பொ- பொண்ணு படுத்திருக்கிறாங்க. இவங்க பாத்தீங்கன்னா எப்படின்னா தாய் தகப்பன் கிடையாது இவங்க நம்ம, ஆனா அவங்க பேஸ் காட்ட விரும்பல. சோ இவங்களுக்கு பாத்தீங்கன்னா சூழ்நிலை எப்படின்னா படுத்த படுக்கை தான். இவங்களுக்கு இடுப்பு கீழே வந்து பின்னாடி ஒரு கட்டி வந்தது. சோ அந்த கட்டி வந்து அஹ், எடுத்ததுல இருந்து அவங்களுக்கு இடுப்பு கீழே எதுவுமே வேலை செய்யல. இப்ப யூரின் எல்லாமே ஆஹ் படுத்த படுக்கையில தான் போயிட்டு இருக்கு. இங்க நம்ம வந்து ப்ராப்பரா ரூல்ஸ், அதாவது கவர்மெண்ட் ரூல்ஸ் படி நம்ம வந்து நர்ஸ் எல்லாம் போட்டு இப்ப அவங்க தான் ஆஹ் இவங்களை கேர் பண்றாங்க. ஃபுல்லும் பாத்ரூம் போறதுல இருந்து எல்லாமே யூரின் பேட் மாட்டி எவ்ரி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து யூரின் பேட் வந்து நம்ம கிளியர் இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். யூரின் வந்து கழுவிட்டே இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு பேட் போட வேண்டியிருக்கு. அஹ் ஆஹ் இந்த பாத்ரூம் எல்லா விஷயங்களும் படுத்த படுக்கையில தான் போகுது. ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு எண்ணம் மினிமம் தேவைப்படும், இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு நாள் கண்டிப்பா போட்டாகணும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் உள்ள பீப்புள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பக்கவாத பேஷண்ட், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் படுத்த படுக்கையில இருக்கவங்க. ஸோ இதுல வந்து எனக்கு உங்களோட எல்லாரோட சப்போர்ட் என்னன்னா, நீங்க உங்களோட பெயர்ல, நான் இப்போதைக்கு பாத்தீங்கன்னா வாடகைக்கு தான், நான் என்னோட நண்பர்கள் எல்லாரோட உதவியில வந்து நான் வந்து இங்க வந்து சின்னதா ஒரு வீடு எடுத்திருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு மூணு ரூமும் மேல ஒரு ரெண்டு ரூம் இருக்குது. நமக்கு இருபது பேருக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் ரூல்ஸ் படி. சரியா? உங்களோட பெயர்ல என்னன்னா, இன்னும் நான் கண்டிப்பா ஃபியூச்சர்ல இன்னும் நல்ல பெரிய இடமா இருந்தா நமக்கு வந்து சொந்த இடமா ஒரு ட்ரஸ்ட்டுக்கு, அந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து நமக்கு வந்து சொந்தமா இடம் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நம்ம வந்து ஒரு வீல் சேர்ல இருந்து ட்ரை சைக்கிள்ல எல்லாத்துலயுமே அவங்களே போய் பாத்ரூம் போறதுல இருந்து, அதே மாதிரி நமக்கு இந்த இந்த ரூம் வந்து சின்னதா இருக்கிறதுனால நம்மளால ஈஸியா நமக்கு போக முடியல. ஒவ்வொரு டைம் வந்து ரெண்டு பேர் போய் தூக்கிட்டு போய் பாத்ரூம்ல இது பண்ண வேண்டியிருக்கு, குளிக்கிறதுக்கு எல்லா விஷயத்துக்கும். ஸோ உங்களோட ப்ரேயர்ல நீங்க கண்டிப்பா இதுக்கு நினைச்சுக்கணும். நாங்க இன்னும் நிறைய நிறைய, அதாவது பெண்களுக்கு எத்தனையோ வீட்டுல வந்து கணவர் இல்லாம, தாய் தாப்பா இல்லாம, ஆஹ் படுத்த படுக்கையில இருக்கவங்க தான் இருக்கிறாங்க பெண்கள். ஸோ அவங்களுக்கு எங்களால முடிஞ்ச உதவியை வந்து இறைவனோட உதவியில நாங்க செய்யணும்னு நினைச்சிருக்கிறோம். நீங்க உங்களோட ப்ரேயர்ல நினைச்சுக்கணும்.